ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், என்ன பார்த்தீங்களா? லைவ் பார்க்குறவங்களுக்கு தெரியும் அது என்ன ஐடி கார்டுக்கு ஒரு பஞ்சாயத்து, அது ஒரு ப்ரொமோ. சுபிக்ஷா அழறாங்க. அதுக்கப்புறம் இவங்களது அது என்ன அமித்தோடது ஷூ எடுத்து வச்சுறாங்க. அவரது அந்த ஆர்த்தோ ஏதோ ப்ராப்ளம் அவருக்கு இருக்குது காலில், ஆர்த்தோபெடிக் அந்த ஷூ சொல்கிறாரு. ஸோ அந்த ஷூ ஒழிச்சு வச்சுட்டு அவர் காலிலேருந்து கத்திக்கிட்டே இருக்கார். அதுக்கு முன்னாடி அவர் பர்த்டேக்கு அவங்க பொண்ணு எழுதி வச்ச லெட்டருமே யாரோ எடுத்து வச்சுட்டு அதெல்லாம் சொல்லி காலையிலேருந்து அவர் திங்ஸே பண்ணிகிட்ருக்காங்க சொல்லி அவர் எமோஷ்னலாக கத்திட்டுருக்காரு. ஃபன் ஃபன்னு சொன்னாலும் எனக்கு அது ஹர்ட் ஆகுதில்ல, யாருன்னு சொல்லுங்கள், என் பொண்ணு எழுதி கொடுத்த அந்த லெட்டரை எடுத்து காணோம், அதை அதை ஃபஸ்ட்டு தேடி கொடுங்க அப்படின்னு. அதுக்கப்புறம் அந்த ஷூவை தேடி கொடுங்க, எந்த ஒரு ஒரு பொருளாக காணாமல் போகுது, ரெண்டு மூணு ஷூ காணாமல் போயிடுச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இந்த இடத்துல எல்லாருக்கும் வந்து பிக் பாஸ் வந்து அந்த பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ அந்த ஐடி கார்டுக்கு வேணும்னு சொல்லி பண்ணும்போது சுபிக்ஷாவோட ஃபோட்டோவும் காணாமல் போயிடுது. அதை யார் எடுத்து வச்சாங்க அப்படின்னு சொல்லி, அது இல்லைன்னா நான் ஸ்கூலுக்கு வர மாட்டேன், முதல்ல என் ஃபோட்டோவை தேடி கொடுங்க அப்படின்னு பிரின்ஸிபல் கிட்ட கம்ப்ளைண்ட் பண்ணுறாரு. இவ்வளோ விஷயங்கள் ஸ்கூலை சுற்றி நடக்கும்போது அந்த lungi principal lungi principal psycho principal, அதுக்கப்புறம் வேறு என்ன சொல்கிறது, paper rowdy prin correct, principal principal paper rowdy எல்லாம் கரெக்டாக போகுது. பிபிபிபி ஓகே, ட்ரிபிள் பின்னு வச்சுக்கலாம், paper rowdy principal triple P ஓகேங்களா. அது அவனொரு பிரஜன் கூட சேர்த்துக்கலாம், அது எக்ஸ்ட்ரா ஆகிடும். பேப்பர் ரவுடி பிரின்சிபல் பிரஜன் ஓகேவா. அவர் எதுக்குமே வாய் திறக்கலை. ஆனால் கிச்சனில் வந்து லெமன் ரைஸ் சரியில்லை, கோகா சரியில்லை, கிச்சன் க்ளீனாக இல்லை அப்படின்னு சொல்லி பார்வை டார்கெட் பண்ணுறது மட்டுமே ஒரு வேலையாக வச்சுட்டு திரியிறாங்க. ஒரு ஸ்கூலை நடத்துறதுக்கு ஒரு கம்ப்ளைண்ட் வந்தால் அது எப்படி அட்ரஸ் பண்ணணும் தரவுஸ் இல்லாத ஒரு பிரின்சிபல் ஃபஸ்ட் ஒன்று. அதுக்கப்புறம் அந்த பிரின்சிபலோட ஃபேண்ட்டையே காணும், அதுக்கு ஆக்ஷன் எடுக்கும் அந்த பிரின்சிபலுக்கு துப்பு இல்லை, வக்கு இல்லை. இப்போ இந்த வாரம் வந்து அந்த வார்த்தையை வக்கு இல்லைன்னு திவ்யாவை பார்த்து கேட்ட வார்த்தையை விஜேஎஸ் வந்து பிரின்சிபலை பார்த்து உங்களுக்கான ட்ரெஸ்ஸே அங்கே காணாமல் போயிருக்கு, அதை தேடுறதுக்கோ இல்லை அதை யார் செஞ்சாங்கன்னு சொல்லி கேட்கறதுக்கோ உங்களுக்கு வக்கு இல்லையா பிரின்சிபல் சார்? அவங்க பவர் அவ்வளோதானே, அவங்க கையில் ஒரு பவர் கொடுத்துருக்காங்க, அந்த கேரக்டராக நீங்கள் இருக்கீங்க. ஒரு ரியல் லைஃப்பில் ஒரு ஸ்கூலில் அவருக்கான விஷயங்கள் காணாமல் போகுது, இல்லை ஸ்டூடெண்ட்ஸ் வந்து ரொம்ப நாட்டியாக இருக்காங்க, அது மற்றவங்களோட பர்சனலுக்கான ஹர்ட்டிங்ஸாக ஆகுது அப்படின்னா அதுக்கு ஒரு ஸ்டாண்ட் எடுக்கலைன்னா நீங்கள் என்ன வக்கோட அந்த பவரில் இருக்கீங்க, உங்களுக்கு என்ன வக்கு இருக்குது அப்படின்னு பிரச்சனை பார்த்து விஜேஎஸ் கேட்பாரா அப்படின்னு பார்க்கலாமா? நம்ம சேலஞ்ச் வைக்கலாமா? கேட்பாரா அப்படின்னு சொல்லிட்டு பேப்பர் பேனாவோட வந்தார்ல பேப்பர் ரவுடி கப் போன வாரம். இப்போ அதே பேப்பர் பேனாவோட இன்னைக்கு இந்த ஸ்கூல் டாஸ்கில் என்னென்ன விஷயங்கள் நடந்தது, அதை பிரின்சிபல் எந்த இந்த மூணு நாள் நடக்கும்ல எந்த டாஸ்க்கும் என்னென்ன விஷயங்களை பிரின்சிபல் பிரின்சிபலாக அட்ரஸ் பண்ணியிருக்கணும், மாரல் சயின்ஸ் டீச்சராக அவர் என்னவா இருந்திருக்கணும், பனிஷ்மெண்ட் கொடுக்குற இடத்துல ஒரு விஷயத்தை அட்ரஸ் பண்ணுற இடத்துலையோ அப்படின்னு சொல்கிற இடத்துல அமித்தோட ஷூ வந்து அந்த மாதிரி அவருக்கான அந்த ஹர்ட்டிங் இருக்குன்னு தெரிஞ்சுமே அவர் அவ்வளோ எமோஷ்னலாக கேட்டப்பவுமே அது கொடுக்காத வியானாவைய பண்ணணும். அதுக்கப்புறம் சுபிக்ஷாவோட அந்த ஐடி இல்லைன்னு சொல்லி அவங்க எமோஷ்னல் ஆகும்போது எல்லாருக்குமே அவங்கள ஐடி முக்கியம். ப்ளஸ் சுபிக்ஷா இன்னைக்கு கேரக்டர்லேருந்து வெளில வந்து கொஞ்சம் ஃபீல் பண்ணி அவங்க ஐடி அந்த ஃபோட்டோ எப்படி வந்திருக்குன்னு பார்க்கணும். அது இது கேமாக கூட இருக்கலாங்க, ஆமாம் அது ஒரு கம்ப்ளைண்ட் தானே இல்லைங்கிறது, அதை தேடி பிடிச்சி கொடுக்கணுன்றது உங்கள் விஷயம் தானே, இல்லை அதை யார் எடுத்தானே அந்த விஷயத்தை அட்ரஸ் பண்ணுறது உங்கள் விஷயம் தானே. அதெல்லாம் எதுவுமே பண்ணாமல் என்ன சொல்கிறது, பேப்பர் ரவுடி பிரின்சிபல் வந்து சைக்கோன்னு சொல்லும்போது கூட இந்த இடத்துல சைக்கோன்னு கூட சொல்ல முடியாது பிரச்சனை. ஃபஸ்ட்டு வீக்கில் நான் சைக்கோன்னு சொல்லியிருப்பேன், ஏன்னா அவர் பார்வை மார்க் பண்ணது செஞ்சது அந்த மாதிரி. இப்போ வந்து வீக்கெண்டில் திட்டு வாங்கினோன்னே ரொம்ப அப்படியே சட்டுலாக நல்லவர் மாதிரி இருக்கார். நீங்கள் நல்லவர் ஆகிடுங்க சார், ஆனால் டாஸ்க் விளையாடணும் சார். அப்படியே என்ன சொல்கிறது, ஒன் என்ன கரெக்டு வேர்டு வரல, யாராவது கமெண்ட்ஸில் ஷேர் பண்ணுங்கள், நான் நெக்ஸ்ட்லேருந்து அதை சொல்கிறேன். ஸோ ஒப்புக்கு சப்பானி பிரின்சிபலாக தான் இருந்தார் அப்படின்னு தான் சொல்லணும், எதையுமே அட்ரஸ் பண்ணாமல். ஆனால் பாரு விஷயத்தை மட்டும் அரோரா வந்து கிச்சனில் க்ளீனாக இல்லை, நாங்கள் சாப்பிடும்போது சுற்றி க்ளீனாக இல்லை, அதுக்கப்புறம் நாங்கள் வந்து ஒரு முட்டை ஆம்லெட் கேட்குறோம், இதை கேட்குறோன்னா அது டைமுக்கு வரல, காலைல பிரேக்ஃபாஸ்ட் லேட்டாக வருது, லொட்டு லொஸ்க்கு, அப்புறம் வந்து இதில் காரம் இல்லை, இதில் சல்லுன்னு இருக்குது அப்படின்னு சபரி பிடுங்குற ஆணி, அது தெரியும்னா நமக்கு தேவையில்லாத ஆணி தான் அவன் பிடுங்கிட்டு இருக்கான். அவன் விஜேவா ரெண்டு நாளாக மாறிட்டு அவன் பண்ணுற பிடுங்குற எல்லா ஆணியும் தேவையில்லாத ஆணி தான். அந்த ஆணி இப்போ தான் பிடுங்க ஆரம்பிச்சிருக்கான்றது அதை விட ஹைலைட்டு. ஓகேவா? அந்த விஜய் கூட என்ன விளாக் பண்ணுறாராமா, ஏண்டா விளாக் பண்ணுறதுக்கு ஒரு சேனல் வச்சு நடத்துகிறா, இங்கே ஏன்டா வந்த வேணா அதுக்கு அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. ஓகேவா? அப்படி இருக்கிற பட்சத்தில் அவன் ஒன்று பண்ணுறான். ஸோ எவ்வளோ விஷயங்கள் அட்ரஸ் பண்ண இருந்தாலும் இவர் வந்து ஒன்றுமில்லாத விஷயத்தை அட்ரஸ் பண்ணுறதுக்கு அது ஒரு எதனாவது கம்ப்ளைண்ட் பாக்ஸ்லாம் விற்கிறாங்களாம். இப்போது இந்த சுபிக்ஷாவோட ஐடி கார்டு விஷயத்துக்கு வருவோம். அதை வந்து பண்ணிவிட்டு சபரி கண்டுபிடிச்சி கொடுத்தோன்னே ஒரு பாசமலர் போராட்டம் வந்து நடந்திருக்கு. அதை ப்ரொமோவில் போடுறாங்க. ஏன்பா பிக் பாஸ் உனக்கு ப்ரொமோ கண்டென்ட் இல்லை, ப்ரொமோ கண்டென்ட்டுக்கு பிச்சை எடுக்கிறீங்கன்னு தெரியுது. பார்வை ட்ரிகர் பண்ணி ட்ரிகர் பண்ணி விட்டீங்க, சண்டை வந்துடும், அதை ப்ரொமோவை போடலாம்னு நினச்சிங்க. ப்ரொமோவதி பார்வை வச்சு அந்த பொண்ணை நெகட்டிவாக காட்ட, அந்த பொண்ணு அவ்வளோ ஸ்ட்ராங்காக இருக்குது. என் நான் வந்து ஒரு பிடிச்ச முயலுக்கு மூணு கால்றா, இன்றைக்கி இந்த ரெண்டு நாளும் நான் என்னோட என்ன சொல்கிறது டு the core எவ்வளோ பொறுமையாக இருக்கணுமோ பொறுமையாக இருப்பேன்டா அப்படின்னு ஹோட்டல் டாஸ்கில் எப்படி இருந்துச்சோ அந்த மாதிரி அந்த பொண்ணு இருக்குது அப்படின்னா உங்களால் அந்த பொண்ணை அசைக்கவும் முடியல, ஆட்டி பார்க்கவும் முடியல. அதனால் உங்கள் டப்பா டான்ஸ் ஆடுது டிஆர்பிக்கும் ப்ரொமோக்கும். ஓகேவா? இதுதானே நடக்குது. அப்படி இருக்கிற பட்சத்தில் ப்ரொமோவில் நீங்கள் வந்து சுபிக்ஷா வந்து அந்த கார்டு கண்டுபிடிச்சி சபரி கொடுத்தார். ஆனால் அதுக்கு முன்னாடி லைவில் அந்த கார்டு எங்கே இருக்குன்னு கிச்சனில் உட்காந்து குனிஞ்சு எதையும் எடுக்கிற மாதிரி சபரி எஃப்ஜே கிட்ட கேட்குறப்போ எஃப்ஜே தான் சொல்கிறான் அந்த ஃபயர் எக்ஸ்டிங்யூஷன் இருக்குல்ல அங்கே இருக்குது அப்படின்னு சொல்லி. அப்போ அதுக்கப்புறம் போய் அவனே எடுத்து, ஏன்ப்பா பாமை நீங்களே வைப்பீங்க நீங்களே எடுப்பீங்களா அப்படிங்கிற மாதிரி தான் இருந்துச்சு. ஓகேவா? பார்த்தா கேவலங்கிட்ட பிக் பாஸ் டீம் அதே தான் பண்ணுறாங்க. அவனுங்களே பார்வை நெகட்டிவாக காட்டுவானுங்களாம், அதுக்கப்புறம் நெகட்டிவாக வில்லியாகவும் காட்டுவானுங்களாம். ஆனால் அப்படி எல்லாத்தையுமே நாங்கள் பண்ணுறோம். ஆனால் அந்த பொண்ணு அதை வந்து டைட்டில் வின்னராவது ஆக்குறோம், இல்லை டாப் ஃபைவ்க்காவது கொண்டு வரோம். குறைஞ்சபட்சம் ஃபேமிலி ரவுண்டுக்கு ஒரு சிஸ்டர் சொல்லியிருந்தாங்க, ஃப்ரெண்டு ஃபேமிலி ரவுண்டுக்கு வந்தால் கூட போதும் அவள் அப்படின்னு. அந்த மாதிரி எதுக்குமே அவளை கொண்டு வரத்துக்கே விருப்பம் இல்லாமல் அவன் மேலே வண்டியை ஓட்டுறீங்கன்னா நீங்கள் சூஸ் பண்ணி போட்டு உங்கள் விஜய் டிவி கண்டஸ்டன்ஸ் இருக்காங்களே, விஜய் டிவி ப்ராடக்ட்ஸ் இருக்காங்களே, உங்கள் சேனல் ப்ராடக்ட்ஸ் இருக்காங்களே, உங்கள் ஹோஸ்ட் கோட்டா இருக்குல்ல, உங்கள் சேனல் கோட்டா இருக்குல்ல, அதுங்களும் உங்கள் கேமை தான் டிப்பி காப்பி அடிக்குது உள்ள. அதுங்களே பாம்பை விற்குது, அதுங்களே எடுக்குது. எஃப்ஜே ஒழிச்சு வைப்பானா, அதுக்கப்புறம் சுபிக்ஷா அது ரொம்ப பெருசாக அவள் எமோஷ்னல் ஆனோடனே சபரி அதை கண்டுபிடிக்கிற மாதிரி கண்டுபிடிப்பானா, அதுக்கப்புறம் கண்டுபிடிச்சோன்னே அங்கே ஒரு பாச போராட்டம் நடக்குமா, சுபிக்ஷா வந்து அண்ணன்னு சொல்லி விக்ரமை கண்டுபிடிப்பானா. அதே காலையில் டாஸ்க் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி வேக்கப் சாங் முன்னாடிலாம் இதே விக்ரம மச்சான் மச்சான்னு சொன்னான் சுபிக்ஷா, திடீர்னு அண்ணன் சொல்கிறா. இதே மாற்றி வந்து கமருதீன் கிட்டயோ திவாகர் கிட்டயோ பாரு வந்து விளையாட்டாக சொல்லும் போது அண்ணன் எப்படி கல்யாணம் பண்ணிக்கிற அப்படிலாம் அந்த பேச்சு வரும்போது அண்ணன் கமருதீனை சொல்கிறது அவள் தான் அண்ணன் சொல்கிறான்னு ஃபன்னாக பேசும்போது நீங்கள் அதை அவ்வளோ பெருசாக ஆக்குறீங்க சோஷியல் மீடியாவில். காலையில் விக்ரம மச்சானு தான் சுபிக்ஷா சொன்னா வேக்கப் சாங் போடுறதுக்கு பத்து நிமிஷம் முன்னாடி நேற்று டாஸ்க் இப்படி போச்சு, வியானை பற்றி அவன் சொல்கிறான், நேற்று உட்காந்து சேர் கீழே வியானாவும் எஃப்ஜேவும் இப்படி பண்ணுறாங்க அப்படின்னும் போது அவன் விக்ரம் பச்சையாக கேட்குறான், உனக்கு என்ன பொறாமையாக இருக்கா அவளை பார்த்தானா? இல்லை இது ஒரு அது எப்படி ஒரு வார்டன் வந்து ஒரு ஸ்டூடெண்ட்டை லவ் பண்ணலாம் செய்யலான்னா அது வெளியில் இந்த வீட்டில் வார்டன் ஸ்கூல் டாஸ்கில் அது நடக்கும் அப்படின்னு விக்ரம் ரொம்ப சாதாரணமாக சொல்கிறார். எஃப்ஜே பண்ணும்போது சாதாரணமாக சொல்கிறவர், வியானா பண்ணும்போது சாதாரணமாக சொல்கிறவர். ஆனால் கமருதீன் பாருன்னு வரும்போது மட்டும் அவங்க ரெண்டு பேரும் அடல்ட்ஸு இல்லைனா அவங்களுக்கான ஒரு பர்சனல் அப்படின்னு வரும்போது அந்த பொண்ணு டாஸ்க்கை டாஸ்க்காக பண்ணுது இல்லை, அது வரைக்கும் தானே நீங்கள் பார்க்கணும். பத்து மணிக்கு மேலே அவன் அவன் ஸ்மோக்கிங் ரூமுக்கு எஃப்ஜேவும் திவ்யாவும் தான் நிறைய டைம் ஸ்மோக்கிங் ரூம் பகல்லே போனாங்க. அதுக்கப்புறம் பத்து மணிக்கு மேலே எஃப்ஜே ஆதிரை கூட தான் நிறைய பண்ணாங்க, எஃப்ஜே ரம்யா கூட தான் நிறைய பண்ணான், இப்போ எஃப்ஜே வியானா கூட பண்ணுறான். அதெல்லாம் பண்ணாமல் அந்த பொண்ணு ஓப்பனாக கால் வலிச்சது அவர் அமுத்தி விட்டாருன்னு ஓப்பனாகவும் தான் அந்த பொண்ணு சொல்லுது. அவங்க அது அவங்களுக்குள்ள பர்சனலாக எவ்வளோ வாட்டி சொல்லியாச்சு. நீங்கள் அதை நோண்டுறவங்க எஃப்ஜே வியானாவையும் நோண்டுறோம், எஃப்ஜே ரம்யாவையும் நோண்டணும். அதெல்லாம் அதுக்கப்புறம் சபரிக்கும் சுபிக்ஷாக்கும் ஒரு ட்ராக் போகுது போல். இதே எத்தனை பேர் கவனிச்சிங்கன்னு தெரில. இந்த ப்ரொமோவில் விட்டாங்களே அப்படியே வந்து சுபிக்ஷா அழுதோடனே விக்ரம் கண்டிப்பாக கட்டி பிடிக்கிறார் அண்ணான்னு சொல்லி பாசத்தில் சபரி வந்து தேடி கொடுக்க, ஏன்னா சபரி தான் தேடி கொடுத்தாருன்னே உடனே சிரிக்கணும். சப சுபிக்ஷா நீ எப்பயும் சொல்வல சிங்கிள் சபரின்னு சொல்லு, நான் உன்னை நான் உன்னை கல்யாணம் பண்ணட்டுமா, நான் உன்னை லவ் பண்ணட்டுமா, சிங்கிள் சபரி தானே நான் கிண்டலாக எப்பயும் சொல்லுவேன் சொல்லுனா thanks Sabari உனக்காக தானே நான் இது பண்ணேன் அப்படின்னு அவர் ரொமான்ஸ் விடுறதும், உடனே சுபிக்ஷா சிரிச்சுக்கிட்டே சிங்கிள் சபரி thanks Sabari அப்படின்னு சொல்கிறதும், உடனே அதை அப்படியே எடுத்துகிட்டு போய் விக்ரம் கிட்ட சபரி சொல்லி எஃப்ஜே தான் பண்ணியிருக்கான், நான் கேட்டோன்னே சொல்லிட்டேன் அந்த பொண்ணு ரொம்ப எமோஷ்னல் ஆயிடுச்சுன்னு சொல்லி நான் வந்து கேட்டு அதுக்கு மேலே அந்த பொண்ணை டென்ஷன் ஆக்க எப்படி இருந்தாலும் அது எமோஷ்னலாக போகுது சீரியஸ் ஆகுதுன்னா அப்படி ஹர்ட் பண்ண வேணாம்னு நினச்சி நான் வந்து அவன் எஃப்ஜே கிட்ட கேட்டேன், அவனும் சொல்லிட்டான் ஹானஸ்ட்டாக, அதனால நான் எடுத்து கொடுத்துட்டேன்னு சொல்கிறது இருக்குல்ல. அப்போது சுபிக்ஷா அழுதா உங்களுக்கு கண்ணில் ரத்தம் வந்துடுது, ரம்யா அழுதா கண்ணில் ரத்தம் வந்துடுது, கெமி அழுதா கண்ணில் ரத்தம் வந்துடுது. ஆனால் அந்த பாரு பொண்ணு சாப்பாடையும் சாப்பிட்டு அவளை பின்னாடியும் பேசுகிறீங்க முன்னாடியும் பேசுகிறீங்க. அந்த வினோத் கூட ஏதோ ஒரு இடத்துல அது என்னது அந்த பிளாக் மேஜிக்லாம் பண்ண ஒரு பொம்மை வச்சுருப்பாங்களே, அது அது ஒரு மாதிரி பொம்மை வச்சுருப்பாங்கல்ல பிளாக் மேஜிக்லாம், அந்த மாதிரி பாரு ஒரு இடத்துல சொல்லியிருக்கான் வினோத். அந்த வினோத்துக்கு வக்காலத்து வாங்கிட்டு அந்த வினோத்துக்கு ஓட்டு போடுற அந்த வக்கில்லாத அந்த ஒரு கூட்டத்துக்கு நான் சொல்கிறேன். அப்போ அந்த பொண்ணு பின்னாடி இத்தீனி கும்பல் பேசுதுன்னா அவங்களுக்கு அவளை பேசுறதுக்கு என்ன வக்கு இருக்குது, அதுக்கப்புறம் உங்களுக்கு என்ன வக்கு இருக்குன்னு நீங்கள் பார்த்துட்டு அதுக்கப்புறம் அவளை பேசுங்க, ஓகேவா? இது விஜேஎஸ்க்கும் பொருந்தும், ஓகேவா? அப்படி இருக்கிற பட்சத்தில் அப்போ வந்து அந்த மாதிரி பொம்மைன்னு சொல்லி சொல்லியிருக்கான்.
வினோத் வந்து பார்வை அந்த மாதிரி பொம்மை பிளாக் மேஜிக்கில் யூஸ் பண்ணுற அந்த ஒரு அந்த டார்க் சைக்காலஜி அந்த பொம்மையை சொல்லியிருக்கான். அப்போ அந்த குரூயல்ட்டியான பொம்மை, அந்த பொம்மை அப்போ அதை எரிச்சிடணும் அப்படின்னு பக்கத்தில் சபரி சொல்லியிருக்கான். இதெல்லாம் காசிப்பில் வந்திருக்கு. இது எனக்கு எனக்கு ஒரு ஃப்ரெண்ட் வந்து மெசேஜ் அனுப்பிச்சாங்க, நான் பார்க்கல ஆக்சுவலி அனுப்பிச்சாங்க. அப்படின்னு சொல்லும்போது எனக்கு நிறைய பேர் அந்த இன்ஃபர்மேஷன்ஸ் அனுப்பும்போது எனக்கு கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்குது. அது வந்து எனக்கு ரிவ்யூ பண்ணுறதுக்கு, ஏன்னா நான் மிஸ் பண்ணியிருந்தால் கூட அந்த பாயிண்ட்ஸ் எடுத்து பேசுகிறதுக்கு எனக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குது. அதுக்கு ரொம்ப thanks சொல்லிக்கிறேன் அந்த ஃப்ரெண்ட்ஸ்க்கு, சப்ஸ்கிரைபர்ஸ்க்குலாம். ஓகேங்களா? ஸோ அந்த மாதிரி பின்னாடி பேசுகிற சபரி சுபிக்ஷா கண்ணில் தண்ணி வந்தோடனே இவருக்கு அப்படியே கண்ணில் ரத்தம் வந்துருச்சா? கெமிக்கு அடிபட்டோன்னே இவருக்கு ரத்தம் வந்துருச்சா? கனிக்கு அப்படியே வந்து திவாகர் வந்து எஃப்ஜே கனியை பற்றி பேசணுன்னே அவ்வளோ துடிச்சு போகிறவருக்கு பார்வை மட்டும் அட்டாக் பண்ணுறதுக்கு, அப்போ நீ ஜென்யூன் ஜென்டில்மேனாக இருந்தால் எல்லோரும் ஜென்யூன் ஜென்டில்மேனாக இருக்கணும். நீ நல்ல ஒரு ஃப்ரெண்டாக இருந்தால் எல்லாருக்கும் நல்ல ஃப்ரெண்டாக இருக்கணும். இல்லை ஒரு நல்ல அண்ணனாக இருக்கிற அப்படின்னா நீ எல்லாருக்கும் நியாயமாக இருக்கணும். அப்போது விக்ரம் வந்து பாருக்கும் அண்ணன் தான் சொல்கிறான். ஆனால் பாருவை மட்டும் க தே வேணும்னே கஷ்டப்படுத்துகிறான். சபரி எல்லாருக்கும் ஜென்டில் ஜென்டில்மேன்றான், அவன் தெரிஞ்சே அதை பண்ணுறான். எஃப்ஜே நான் எல்லாருக்கும் ஒரு நல்ல ஃப்ரெண்ட் இந்த வீட்டிலன்றான், அவனும் தெரிஞ்சே அதை பண்ணுறான். பிரஜன் வந்து திவ்யாவுக்கு மட்டும் அண்ணன்னு சொன்னாலுமே ஒரு ஜென்யூன் ஜென்டில்மேனாக தன்னை காமிச்சிக்கணும்னு நினைக்கிறான். ஆனால் பாரு விஷயத்தை மட்டும் கன்சிடர் பண்ண மாட்டான். அந்த பேப்பர் ரவுடி பிரின்சிபல் பிரஜன். ஓகேவா? அப்போது நீங்கள் அந்த ப்ரோமோவில் காட்டினதும் ஒன்றும் இல்லை. அதுக்கப்புறம் அந்த சுபிக்ஷா ஐடி கார்டும் அவன் எஃப்ஜேவே ஒழிச்சு வச்சான், இவன் அதை கண்டுபிடிச்சான். அதுக்கப்புறம் இப்போ இன்னொன்று ஓட்டுறாங்க அந்த கனி மேடம். அப்போ அப்படி கண்டுபிடிக்கிறவங்களுக்குலாம் ஏதோ அவார்டு மாதிரி கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சூப்பர் சூப்பர்னு. ஏமா உன் தங்கச்சி என்ன அட்வைஸ் பண்ணாலும் உனக்கு பார்வை தவிர கேம் ஆட பொய்ஷ் இல்லை. கிட்டத்தட்ட அந்த அரோரா மாதிரி தான், அரோராக்கும் பார்வை தவிர கேம் ஆட பொய்ஷ் இல்லை, உனக்கும் பார்வை அட்டாக் பண்ணாமல் கேம் ஆட பொய்ஷ் இல்லை. ஸோ உங்களுக்கெல்லாம் கேம் ஆட பொய்ஷ் இல்லாததுக்கே எங்கள் பார்வை தக்காளி துக்கா அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. ஸோ நீங்கள்லாம் அந்த வீட்டில் இருக்கிறதுக்கே லாய்க்கு இல்லை, இருக்கிறதுக்கே அருகதை இல்லை. அந்த விக்கல்ஸ் விக்ரம் வச்சு ஓட்டுறீங்க. அவன் உங்களெல்லாம் அருகதை இல்லைன்னு சொல்கிறதுக்கு பதில் திருப்பி திருப்பி பிரஜன் சான்றான். அதுவும் உருப்படாத கேஸ் தான். இருந்தாலும் இந்த கேஸே ஃபஸ்ட்டு வெளில தள்ளாமல் அந்த கேஸ்க்கு போயிட்டான் அவன். சுற்றி ஏன்னா சுற்றி இருக்கிறது இவங்க சொந்தக்காரங்கல்ல, அக்கா தம்பி அண்ணன் ஃப்ரெண்டு தங்கச்சி தங்கச்சி புருஷன், எப்படி பண்ண முடியாது ரைட்டா? அதனால் அங்கே போய் நிற்கிது. ஓகேவா? இது ஒன்றாச்சு. சரி, அந்த வியானா விஷயத்துக்கு வரும். அந்த வியானா அந்த ஷூ எல்லாம் கண்டுபிடி அவள் தான் ஒழிச்சு வச்சான்னு சொன்னோடனே அதை பண்ணியிருக்க வேணாம். கனி வந்து ரொம்ப தான் பெரிய நடிப்பு. அவர் காட்டு கத்தல் கத்திட்டு இருக்காரு காலிலேருந்து அமித். எனக்கு அந்த ஆர்த்தோபேடிக் அந்த ஷூ அது, ஸோ அது வந்து எனக்கான ட்ரீட்மெண்ட்டுக்கான ஷூ, அதை விட்டால் நான் வேறு ஷூ போட்டால் என் கால் அஃபெக்ட் ஆகும், தயவுசெய்து அதை கொடுத்துருங்க கொடுத்துருங்க எவ்வளோ கெஞ்சினாலும் கொடுக்காம இப்போ கண்டுபிடிச்சோன்னே வியானா வந்து கார்னர் பண்ணுவாங்க, சண்டை வரும்னு தெரிஞ்சுன்னா அந்த பொண்ணு உட்காந்து அழுகுது. அதுக்கப்புறம் வந்து இந்த பிரஜன் வந்து சமாதானப்படுத்தி, இது டாஸ்கில் ஃபன்னு தான் பண்ணுறது, இது பெருசாக்க வேணாம், நீயும் அமித்தும் உட்காந்து பேசுங்க, சிரிச்சுக்கிட்டே வரணும் ஓகேவா பேசுறதுக்கு. அப்புறம் லுங்கி டான்ஸ் நம்ம சொன்ன மாதிரி சொல்லுவார், நீங்கள் சிரிச்சுக்கிட்டே வரணும், நான் லுங்கி டான்ஸ் ஆடுவேன் ஓகேவா, ஸோ இது பெருசுப்படுத்தாதீங்க, நீங்களும் அமித்தும் சமாதானம் ஆகிடுங்கன்னு விக்ரம் வியானாவையும் இவங்க அமித்தையும் உட்காந்து பேச வச்சு சரி பண்ணுறாங்களோ. அந்த பொண்ணு அழுகையாக அழுது, கனி வந்து உள்ளே ஒன்று பேசுது வெளில ஒன்று பேசுது. சார் நீங்கள் அப்படி சொன்னது நானே ஏதோ ஸ்கிரிப்டுக்காக சொன்னீங்கன்னு நினச்சேன் சார், நிஜமாவே எனக்கு சீரியஸாக தெரியும். ஏம்மா உனக்கு எதுதாம்மா சீரியஸாக தெரியும்? உன் தங்கச்சி சொன்னதே நொன்னா நீ சீரியஸாக எடுத்துக்கலையே, அப்புறம் இது மட்டும் சீரியஸாக தெரியும்? பொய் சொல்கிறதே ஒரு கேம் ஆடுறதா நினச்சிட்டு நீ ஒரு கேவலமான கேம் ஆடிட்டு இருக்க. ஓகே விடு, அது உன்னோடது பொய்ஷி, ஒன்றும் சொல்கிறதுக்கு இல்லை, உனக்கு அவ்வளோதான் வக்கு இருக்குது, அவ்வளோதான் ஓகேவா. அப்போ வந்துட்டு பேசி சமாதானம், அப்படி சமாதானம் ஆகிட்டு அவன் அமித் வந்து ஓகே சரி ஓகே நான் எனக்கு கொஞ்சம் ஹர்ட் ஆச்சு அதனால் நான் சொன்னேன், இப்போ ஓகே அப்படின்னு சொன்னோன்னே அவர் அந்த சைடு எல்லாரும் பொண்ணு சிரிக்குது இந்த வியான பொண்ணு. எனக்கு புரியல. அது எஃப்ஜே கூட சேர்ந்தா எப்படி இந்த வாரம் அவள் தான் காலின்னு சொல்கிறாங்க வெளியில், தெரியல. அப்போ ஆமாம், எஃப்ஜே கூட இருந்தால் அவள் காலி தான் ஆகணும். எஃப்ஜேவோட கேமும் இப்போ வியானா வெளில பொண்ணு எஃப்ஜே கேம் சூப்பர் ஆகிடும்னு ஒன்று வரும். ஆதிரை வெளில பொண்ணு எஃப்ஜே கேம் சூப்பர் ஆகிடும். துஷார் வெளில பொண்ணே வந்து அரோரா கேம் சூப்பர் ஆகிடும். அப்படி தானே உங்களுக்கு தேவையான கண்டஸ்டன்ட்டுக்கு நீங்கள் வந்து ஒரு என்னமோ ஒன்று ஹைப்பு கொடுத்து பண்ணுறதுக்கு ஒரு கேவலமான கேம், ஓகேவா? அப்போ நாங்கள் சொல்கிறோம், எங்கள் பாரு கேம் சூப்பர் ஆகணும்னா நீங்கள் இந்த சைக்கோங்களெல்லாம் வெளில அனுப்புங்க. பிரஜன் அனுப்பிச்சிருங்க. முதல்ல அந்த ராஜமாதா கனி, அது எல்லாரையும் குத்துற கனின்னு பேர் வைக்கணும்னு இப்போ ஒரு ஃப்ரெண்டு அனுப்பிச்சிருந்தாங்க. அந்த மாதிரி அது விஷத்தை கக்கிற கனி. அதே மாதிரி பாரு முதுகில் தான் குத்திக்கிட்டே ஆடுது. எப்படி வேணால் அதுக்கு வச்சுக்கலாம், எல்லா விதமான கன்னிங் பேரும் அதுக்கு வரும். அப்புறம் இதில் ஒன்று சொல்லியிருக்காங்களாமே, அது என்னது, இதில் சோஷியல் மீடியாலலாம் அந்த அம்மாவுக்கு வேற ஒரு பேர் இருக்குது. நான் சொன்ன மாதிரி அந்த பிளாக் மேஜிக் அந்த ஒரு பாட்டி அப்படின்னு ஒரு பேர் வச்சுருக்காங்க அப்படின்னு சொல்லும்போது அது அந்த பொய்ஷி விளையாட்டை தான் விளையாடுதுன்னும் போது இவங்களெல்லாம் வெளில அனுப்பிச்சிங்கன்னா எங்கள் பாரு கேம் இன்னும் சூப்பராக போகும். அவள் அவளுக்கான பொட்டென்ஷியலை மட்டும் போடுவா. இவனுங்களுக்கு பதில் சொல்லிட்டு இருக்கிறதுக்கே அவள் டைமை வேஸ்ட் பண்ண மாட்டா. அவள் கிரியவன் சொல்கிறான் இந்த நொன்ன வெண்ண விக்ரம் க்ரியேட்டிவிட்டி இல்லை க்ரியேட்டிவிட்டி இல்லைன்னு. அவ அவளுமே க்ரியேட்டிவிட்டிவாக பாட்டு பாடுறதுக்கோ, இப்போ சமையலே தெரியாமல் கிச்சனில் சமாளிக்கிறதுக்கோ, ப்ரெஷரை ஹேண்டில் பண்ணுறதுக்கோ, பேசுறதை கம்மி பண்ண பேச பேசாமல் இருக்கவே முடியாதுன்னு சொன்ன பொண்ணு எங்கெல்லாம் பேசணும்னு கொஞ்சம் கம்மி பண்ணி பேசுறதுக்கோ கற்றுக்கிட்டு இருக்க பொண்ணு அவளும் அவளை இம்ப்ரூவ் பண்ணிக்கிறதுக்கு இந்த டாக்ஸிக்லாம் வெளில போனால் அவ கேமும் ஷைன் ஆகும்னா அதை பண்ணுறீங்களா mister Bigg Boss? Male chauvinism show organiser Bigg Boss voice raise பண்ணுற, ஐ மீன் பிக் பாஸ் வாய்ஸும் மேல் வாய்ஸ் தானே. ஸோ அவரும் ஒரு ஆம்பளை தான் இல்லையா? அவரே கேட்போம். அப்போது அவங்களெல்லாம் வெளில அனுப்பிச்சிட்டா எங்கள் பாரு கேமும் ஷைன் ஆகுனா அவங்களெல்லாம் வெளில அனுப்பிச்சிடுறீங்களா மிஸ்டர் பிக் பாஸ் அப்படின்னு தான் கேட்க வேண்டியதாக இருக்குது. ஸோ சுபி ப்ரோமோவும் ஒன்றும் கிடையாது, வியானா ப்ரோமோவும் ஒன்றும் கிடையாது. அதுக்கப்புறம் இந்த லுங்கி டான்ஸுக்கு வருவோம். இந்த லுங்கி டான்ஸு பேப்பர் ரவுடிக்கு அந்த யார் ஒழிச்சு வச்சதுன்னா அதை ஒழிச்சு வச்சதோ விக்ரமோ சுபிக்ஷாவும். எனக்கு புரியல. அப்போது வந்து அதை தான் வந்து அவன் பேசுகிறான் லைவில், அது தேடிட்டு இருக்கும்போது அதனால ஒரு ஃபேண்ட் இல்லாமல் தான் சுற்றுற. சரி நீ வேறு ஃபேண்ட்டு போடு இல்லையா, அப்போ அது யாருன்னு சொல்லி அந்த இடத்துல ஸ்ட்ராங்காக ஸ்டாண்ட் எடுத்து முதல்ல அந்த விஷயத்தை கிளியர் பண்ணிவிட்டு நீ கிளாஸ் ரூமுக்கு வா. எந்த ஸ்கூலில் லுங்கியோட கிளாஸ் ரூமுக்கு வந்து பிரின்ஸிபல் கிளாஸ் எடுக்கிறாங்க? அப்படி ஸ்டூடெண்ட்ஸ் நாட்டி பண்ணியிருந்தாலும் ஃபஸ்ட்டு அந்த விஷயத்தை அட்ரஸ் பண்ணிட்டு தானே அதுக்கு அடுத்து போவாங்க. இல்லை பேருக்காச்சும் வேறு ஏதாவது ஃபேண்ட்டு போட்டுட்டு வருவாங்கல்ல. எந்த ஸ்கூல் டாஸ்கில் எந்த சொசைட்டியோட ரெப்ளிகான்னு சொல்கிற நீங்கள் இவ்வளோ கேவலமான ஒரு மாரல் டீச்சர், பிரின்ஸிபல் கூட டீச்சருங்கிற மாதிரி பிரின்ஸிபலு மாரல் பிரின் மாரல் டீச்சரு, எனக்கு புரியல. அப்போ கிளாஸ் எடுக்கிறீங்க, அதையும் விக்ரம் தான் பண்ணாருன்னு தெரிஞ்சோன்னே எனக்கும் சுபிக்ஷா தான் பண்ணா, சரி ஓகே இதை ஃபன்னாகவே அட்ரஸ் பண்ணிக்கலாம். ஏன்ப்பா வியானா பண்ணால் ஃபன்னு, எஃப்ஜே பண்ணால் ஃபன்னு, சபரி பண்ணால் ஃபன்னு, விக்ரம் பண்ணால் ஃபன்னு, ஆனால் ஸ்பாரு மட்டும் எது பண்ணாலும் குத்தம், அதில் கொடையுது, அதில் கம்ப்ளைண்ட் சொல்கிறது அப்படிங்கிறது எந்த விதத்தில் நீங்கள்லாம் மனுஷங்க அப்படின்னு எனக்கு தெரியல, மனுஷ ஜென்மங்க அப்படின்னு எனக்கு தெரியல. ஒன்று. இன்னொன்று, அப்போ வந்து இது ஓகே ஓகே பயப்படாதீங்க, நம்ம இதை ஃபன்னாகவே கொண்டு போகலாம் அப்படின்னு சொல்லி அதையும் வேறு பிரஜன் சொல்லிடுறா விக்ரம் கிட்ட. ஆமாம் ஆமாம் எனக்கும் அதில் பங்கு இருக்குது அப்படின்னு. அது பண்ணது விக்ரம்னு தெரியும், சுபிக்ஷான்னு தெரியும், இதை பண்ணது எஃப்ஜேன்னு சொல்லி சபரிக்கு தெரியும், அது எஃப்ஜே சொல்லி சபரி அதை கண்டுபிடிச்ச மாதிரி இருக்கிறது விக்ரம்க்கு தெரியும். என்னடா ஆடுறீங்க? அப்போ நீங்கள்லாம் ஒரு கூட்டுக்கலவாணித்தனம் பண்ணுறீங்க, நீங்கள்லாம் ஒரு திருட்டுத்தனம் பண்ணுறீங்க, நீங்கள்லாம் ஒரு கேவலமான ஒரு டாஸ்க் பண்ணுறீங்க. ஆனால் அந்த பொண்ணு செய்கிற லெமன் ரைஸு, கோவக்காய் க்ளீன் பண்ணல, தோசையை லேட்டாக கொடுத்தா அப்படின்ற மாதிரிலாம் சாமான் தேய்க்கிறது, அதெல்லாம் ஒரு இஷ்யூ ஆக்குறீங்கன்னா அவளை மட்டுமே இஷ்யூ ஆக்கிட்டு இருக்கீங்க. இதில் வந்து திடீர்னு பிக் பாஸ் வந்து சீக்ரெட் ரூமில் டாஸ்க் வந்து பிரஜன் சாண்டா கொடுத்தாங்க அப்படி இப்படின்னு எது வந்தாலும் ஆக மொத்தம் அந்த டாஸ்க்லேருந்து இவளை பார்வை வெளில எடுத்துகிட்டு அங்கே சாண்ட்ராவை போட்டு பார்வை வந்து ஸ்கூல் டாஸ்க்குள்ளே போட்டாங்க அப்படின்னு. அதையுமே அவளை ஹர்ட் பண்ணி தான் போட்டிருக்க மாட்டாங்க, அவளுக்கு அப்படியே கிரெடிட் கொடுத்துலாம் போட்டிருக்க மாட்டாங்க. கேட்டிருப்பாங்க, அவங்க ஒன்றுங்க ஒழுங்காக செய்யலைன்னு அவங்க ஸ்கூலில் போட்டு அந்த பவர்லேருந்து இறக்குற மாதிரி ஒன்று பண்ணியிருப்பாங்க. திருப்பி திருப்பி கேவலம் பண்ணிகிட்டு இருக்கேன் இந்த பிக் பாஸ் ஷோவை. மூடுங்கடா, எங்களுக்கு பார்க்கவே முடியல, முதல்ல இழுத்து மூடுங்கடா அப்படின்னு தான் சொல்லணும் அப்படின்னு தான் தோணுது. நம்ம சொன்னால் யார் கேட்க போகிறா? அவனுங்க பண்ணத்தான் போகிறானுங்க, நம்ம புலம்பத்தான் போகிறோம். Thank you guys.